அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் பார்க்க போகிறோம். பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் செல்வதே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இப்போது பார்த்தோம்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு பௌர்ணமி நாட்களில் வழிபடும் செல்லும் பக்தர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே இருக்குது. அதற்கான காரணம் என்ன என்பதை பற்றிய ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகனுடைய சிறப்புகளையும் எந்தெந்த ராசிக்காரர்கள் முருகனை பௌர்ணமி தினத்தில் வழிபட்டால் கிடைக்கும் பலன்கள் பற்றியும் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி வழிபாடு பார்த்தோம்னா பழங்காலத்தில் இருந்தே நடைமுறையில் உள்ள பழக்கம்னே சொல்லலாம். இப்போ பார்த்தோம்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பௌர்ணமி வழிபாடு வந்து மிகவும் சிறப்பாகவே நடைபெறுது. முருகன் அருள் பெற பௌர்ணமி தினங்களில் முருகன் கோயிலுக்கு செல்லும் பக்தர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகவே இருக்குது. முருகப்பெருமான் வந்து அருளாட்சி செய்யும் கோயில்கள்லேயே அதுவும் கடல் சார்ந்த கோயிலில் மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்கிறதா திருச்செந்தூர் முருகன் கோயில். இதை வந்து திருச்சிற்றளவாய் என்று அழைக்கிறாங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலை இயற்கையோடு இயைந்த திருத்தலன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகன் கோயில் பார்த்தோம்னா அகத்தியர், நக்கீரர், ஔவையார், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் என பலரும் திருச்செந்தூர் முருகனை அமைந்திருக்கும் ஆலயத்தை பற்றி ஒரு முருகனை பற்றியும் நிறைய பாடல்களை இயற்றியிருக்காங்க. தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறு, திருமுருகாற்றுப்படை, சிலப்பதிகாரம் போன்ற பண்டைய தமிழ் இலக்கியங்களையும் இத்தலத்திற்கு சிறப்பு சொல்லியிருக்காங்க. பௌர்ணமி வழிபாடுனாவே திருவண்ணாமலை கிரிவலம்னு சிறப்பாக சொல்வதை போல இப்போது திருச்செந்தூர் பக்தர்கள் வந்து பெருமாள் வர திரள தொடங்கியிருக்காங்க. பௌர்ணமி வழிபாடு என்பது பழங்காலத்தில் இருந்த நடைமுறைன்னே சொல்லலாம். அறிவியல் ரீதியாக நம்ம பார்த்தோம்னா சூரியனிடமிருந்து ஒளியை பெற்று தான் சந்திரன் வந்து பிரதிபலிக்கிறாங்க. பூமியும் சூரியனை சுற்றி வரும்போது போல சந்திரனும் பூமியை சுற்றி வருதான். பூமியும் சந்திரனும் சுழற்சி சந்திரனின் ஒளி முழுவதுமாக பூமிக்கும் கிடைக்கக்கூடிய நாள் தான் பௌர்ணமின்னு சொல்கிறோம். பௌர்ணமி அன்று கடலில் ஏற்படும் மாற்றம் நம்ம உடம்புலையும் உண்டு என நம் முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. கடலுக்கு மிக அருகில் இருக்க இந்த ஆலயம் வந்து சிறப்பு வாய்ந்த திருத்தலத்தில் கடற்கரையில் பௌர்ணமி அன்று இரவு முழுவதுமே குடும்பத்தோடு வந்து அமர்ந்து தங்கி நாலு கிணற்றில் கடலிலும் நீராடி முருகனை வழிபட்டு செல்வதை மிகவும் சிறப்பாக சொல்கிறாங்க. பௌர்ணமி நாளில் இங்கு வந்து நீங்கள் வணங்குவது பண நிறைவையும் மன நிறைவையும் தருவதாகவும் இங்கு வரும் பக்தர்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்குது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பாங்க. இப்படி மலைப்பகுதியில் தனது கோயில்களை அமைத்து கொண்ட முருகப்பெருமான் பார்த்தோம்னா விதிவிலக்காக கடற்கரையில் குடிக்கொண்டிருக்கும் அற்புத ஆலயம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலாம். இந்த நிலையில தான் பார்த்தோம்னா கடந்த சில மாதங்களாகவே பௌர்ணமி தினத்தில் திருச்செந்தூர் கடற்கரையில் முழு நிலவை பார்த்து பூஜை செய்வதும் அதிகாலையில் முருகப்பெருமானை தரிசித்தால் நன்மை கிடைக்கும் என தகவல் பரவி வருதாம். பௌர்ணமி தினத்தில் கோவில் கடற்கரையில் தங்கி சுவாமி தரிசனம் செய்தாலே வேண்டுதல் நிறைவேறும் என மக்கள் நம்புகிறாங்க. நம்பிக்கையினுடைய அடிப்படையில் தான் கடந்த சில மாதங்களாகவே பௌர்ணமி தினங்களில் பக்தர்களுடைய வருகையும் திருச்செந்தூர் கோயிலில் அதிகரிச்சிருக்குன்னே சொல்லலாம். அன்று பார்த்தோம்னா குடும்ப குடும்பமாக வந்து கடற்கரையில் தங்கியிருந்து பரிகார பூஜைகளும் செய்து வழிபாடு நடத்துகிறாங்க. இப்போ மாசி மாத பௌர்ணமி தினத்தில் விடிய விடிய விழித்திருந்தும் நிலாவை பார்த்து பூஜை செய்து உணவு உண்டு அங்கேயே உறங்குறாங்களாம். அதிகாலையிலே குளித்துவிட்டு விஸ்வரூப தரிசனத்தில் முருகப்பெருமானை தரிசனம் செய்த போது தான் எல்லாவித நன்மைகளும் கிட்டும் என நம்புகிறாங்க. இந்த நிலையில நாளுக்கு நாள் மக்களுடைய கூட்டம் அதிகரித்து வரும் நிலைச்செல்ல முருகன் மீது பக்தியும் மனதில் பரவசமும் ஏற்படுத்தக்கூடிய ஆனந்தமாகவும் மூச்செடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தலம் தான் திருச்செந்தூர் முருகன் கோயில் சொல்லலாம். தேவர்களாக 12 மரங்களாக இருந்து தவம் செய்த தலமாகவும் விளங்கக்கூடியது. முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும் என்பதற்காகவே குரு பகவான் வந்து இந்த தலத்தில் தவம் செய்ததாகவும் சொல்கிறாங்க. திருச்செந்தூர் தலத்தில் பெருமைகளை பற்றி பல புராணங்களையும் சொல்லப்பட்டிருக்குது. அவற்றின் வரலாறுகளையும் கதைகளையும் நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். திருச்செந்தூர் கோயிலுக்கு சென்று வந்தாலே அனைத்து குறைகளும் நீங்கிவிடுன்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூருக்கு எப்படி செல்ல வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் என்பதை சில முறைகளும் இருக்குதாம். இந்த முறையை நீங்கள் பின்பற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வந்தாலே முருகனுடைய முழு அருளும் கிடைக்கும்னே சொல்லலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளிலேயே இரண்டாவது படை வீடாக விளங்கக்கூடியதுதான் திருச்செந்தூர் முருகன் கோயில். இங்கே கடற்கரையில் வீற்றிருந்து முருகப்பெருமானை அருள் செய்கிறாரு. அறுபடை வீடுகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக திருச்செந்தூர் முருகன் கோயில் சொல்லப்படுது. கந்தசஷ்டி உருவான தலமும் இதுதான். கந்தசஷ்டி கவசம் உருவாவதற்கான காரணமான தலமும் இதுன்னு சொல்கிறாங்க. பல வகையிலும் பார்த்தோன்னா சிறப்பு பெற்ற இந்த தலத்திற்கு வரலாற்றை முதல்ல முழுவதுமாக தெரிந்து கொண்டாலே தான் சென்று வழிபட்ட பலனை நாம் முழுமையாக பெற முடியும். சூரபத்மனை வதம் செய்வதற்காகத்தான் கைலாயத்திலிருந்து புறப்பட்ட முருகப்பெருமான் ஒவ்வொரு சிவாலயமாக சென்று வழிபட்டு விட்டு கடைசியாக திருச்செந்தூர் வராராம். இந்த தலத்திற்கு வந்தபோதுதான் சூரபத்மன் மீது போர் தொடுப்பதற்கு முன் கடைசியாக ஒரு முறை தூது அனுப்பிய பார்க்கலாமே என முருகப்பெருமானிடம் பிரம்மதேவர் சொல்ல உடனடியாக வீரபாகு தேவரை தூதுவராக அனுப்பி வைக்கிறார் முருகப்பெருமானும். சூரனும் பேசி பலனில்லை என உணர்ந்து போர் செய்து தங்களின் திருக்கை வேலாலே அவனை சம்ஹாரம் செய்வதுதான் ஒரே தீர்வு என்று சூரனை சந்தித்து திரும்பிய வீரபாகுதேவர் சொல்கிறார். உடனடியாக சூரன் ஆட்சி செய்த வீரமகேந்திரபுரி நோக்கி முருகன் படையுடன் செல்கிறார். வீரமகேந்திரபுரியை முருகன் நெருங்கும் போதுதான் தங்களுடைய திருவடி படுவதற்கு ஏற்ற இடம் இது கிடையாது என பிரம்மதேவர் கூறியதாலே கதிர்காமம் சென்று படைவீடு அமைத்து தங்குகிறார் முருகப்பெருமானும். முருகன் போர்க்கோலத்துல கோபமாக காட்சி தருவதாலேயே கதிர்காமத்துல தற்போது திரை வடிவிலேயே முருகனை தரிசிக்க முடியும். அங்கிருந்து தான் சூரபத்மனை போரிட்டு வதம் செய்த முருகனும் வீரமகேந்திரபுரியை கடலோடு கடலாக அழிக்கும் போது படி செய்கிறாராம். மீண்டும் திருச்செந்தூர் திரும்பிய முருகனும் போரில் பலரை வதம் செய்த பாவம் தீர சிவபூஜை செய்ய நினைக்கிறாங்க. இதற்கு பஞ்சலிங்கங்கள் எனப்படும் 5 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்கிறார். முதல்ல சமுத்திர ஸ்நானம் செய்த பிறகுதான் நன்னீர்ல நீராடி விட்டு தான் சிவபூஜை செய்ய வேண்டும் என்பதற்காகவே முருகப்பெருமான் தன்னுடைய வேலால உருவாக்கிய தீர்த்தம் தான் நாலு கிணறுன்னு சொல்றாங்க. கந்த புஷ்கரணி தீர்த்தனும் அதுதானா. நாலு கிணற்றுல நீராடி விட்டு தான் முருகன் சிவ பூஜை செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போது அவர்கள் தேவர்கள் ஓடி வந்து சுவாமி என அழைத்து கையில பூஜைக்காக எடுத்த பூஜை கூட கீழே வைக்காமலே கையில பூவுடன் அப்படியே திரும்பி தேவர்களுக்காக காட்சி கொடுக்கிறாரு. அதனால்தான் இன்றுமா திருச்செந்தூர் மூலவரான முருகனுடைய கையில பூவுடன் காட்சி தராரு. இவருக்கு பூஜை மூர்த்தின்னு பெயராம். பூ என்றாலே பூர்த்தி செய்தல், ஜா என்றால் உண்டாக்குதல்னு பொருளாம். மலமாய கான்மங்களை பூர்த்தி செய்து சிவஞானத்தை உருவாக்கக்கூடிய தெய்வமாக தான் திருச்செந்தூர் ஆண்டவன் விளங்குறாங்க. முருகனுடைய கடற்கரை கோவில் கொள்ள காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கைலுக்கு இணையான திருத்தலம் என அருணகிரிநாதரால் பாடப்பட்ட திருச்செந்தூர் பற்றி முழு பலனை அடைய வேண்டும்னா முன்னோர்கள் வாக்கப்பட்ட முறையில சென்று வழிபட்டால் மட்டும்தான் முழுமையான பலனை நாம பெற முடியும். திருச்செந்தூர் முருகன் பெருமான் பார்த்தோம்னா கடலை பார்த்தபடி தான் காட்சியளிக்கிறாரு. பிறவி பெருங்கடல் வீழ்ந்த நம்மை காப்பாற்றுவதற்காகத்தான் கடல் அலை போல மீண்டும் மீண்டும் ஆசை அலைகளை சிக்கி நெருப்பை போன்ற துன்பத்தை அனுபவிப்பதில் இருந்து காப்பதற்காகத்தான் கடற்கரையில அமர்ந்து அருள் செய்வதால் அவருக்கு செந்தில் ஆண்டவர் என்று பெயராம். கோயிலுக்கு சென்று முழு பலனை அனுபவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல வனதாரம்பத்துறை எனப்படும் கோவிலுக்கு எதிரே உள்ள கடலை நீராடி விட்டு தான் பிறகு நாளை கிணற்றுல நீராடி விட்டு அப்படியே தங்கும் இடத்திற்கு சென்று உடைகளை மாற்றிக்கொண்டு தான் பிறகு கோவிலுக்கு செல்லணும். முதல்ல துந்திகை விநாயகரை தரிசித்து நம்முடைய குறைகளை சொல்லி முறையிட வேணும். பிறகு கோவிலுக்குள்ள சென்று செந்தில் ஆண்டவரை வழிபட வேணுமா. விநாயகரை வழிபடாமல் செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் முழு பலனும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை அருளை முழுவதுமாக பெற வேணும்னா நீங்க முதல்ல துந்திகை விநாயகரை வழிபட வேண்டும். பார்த்தோம்னா மூலவர் தவ கோலத்துல இருப்பதாக ஐதீகமா. எனவே கையில வேலும் அருகில தேவியரும் இல்லாம காட்சியளிக்கிறாங்க. செந்தில் ஆண்டவர் பார்த்தோம்னா ஒரு முகமும் 4 திருக்கரங்களுடன் நின்ற கோலத்துல கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறாரு. மூலவருக்கு குபேர தந்திர முறையிலும் சண்முகருக்கு சிவகாம முறையிலும் பூஜைகள் நடத்தப்படுது. இந்த தலத்தை வீரபாகு சோஸ்திரன்னு அழைப்பாங்க. அர்த்த மண்டபத்துல காவல் தெய்வமாக விளங்குறாங்க. செந்திலாண்டவருக்கு பூஜை செய்யும் போதும் வீரபாகுவுக்கு பூஜை செய்து பிட்டு படைத்து வழிபடுவாங்க. திருச்செந்தூரில் இப்படி வழிபட்டால்தான் நம் பிரார்த்தனை முழுவதுமாக நிறைவேறும்னு சொல்லலாம். கருவறையில் பின்புறத்தில் 5 லிங்கங்களும் கருவறைக்குள்ள 3 லிங்கங்களும் இருக்குதா. இவற்றை அஷ்டலிங்கங்கள்னு சொல்லுவாங்க. முருகனுடைய சன்னதியில முருகனை பஞ்சலிங்கங்களை கண்ணாலும் மற்ற லிங்கங்களை மனதாலும் பூஜிக்க வேண்டுமா. அப்போதுதான் நமது பிரார்த்தனை முற்று பெறும்னு சொல்லுவாங்க. அஷ்டலிங்கங்களை பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை நடக்காதான் முருகப்பெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாகம் நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.